கண்டிப்பாக திரு விஜயனுடைய பிரவேசமானது ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் ஓட்டு விட்டு எடுக்க தான் போகுது. அது அவருக்கும் தெரியும். ஏன்னா சீமான் ஐயாவுடைய ஓட் பேங்க் பார்த்தீங்கன்னா ப்ரிடாமினோட யூத்லேருந்து வருது. சீமானை கை தட்டுவாங்க, விஜய்க்கும் கை தட்டலாம். ஓட்டு விழுமா? அதை அவங்க கன்வெர்ட் பண்ணணும்னா அவங்க இன்னும் எக்கச்சக்கமாக வேலை செய்ய வேண்டும். இதை நிஜமாக தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ண போறாங்க? உங்களுக்கு அதுல தெளிவு இருக்கா? நீ விஜய் வராரு, சீமான் ஐயா தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுவார்? எனக்கு அதுல தெளிவு இல்லை. ஏன்னா அவங்க பேசுறதை நான் பிரிச்சு பிரிச்சு எப்படியெல்லாம் படிச்சு பார்க்குறேன். என்னதான் நடந்தாலும் வெறும் ஏடிஎம்கே பிஜேபி தனியாக நின்றுனா எழுபதுலேருந்து எண்பது கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக இப்போ போற போக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மோஸ்ட் ப்ராப்ளி கூட்டணி ஆட்சி தான் வரும்.
வணக்கம் சார்.
வணக்கம் திரு.
seeman வந்து கட்சி தொடங்கிய நாட்கள்ல இருந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா தேர்தல்கள்லையுமே போட்டியிடுறாரு. போட்டியிட்ட எல்லா தேர்தல்கள்லையுமே தனித்து தான் போட்டியிடுறாரு அப்படின்றத பார்க்க முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் தனித்து தான் போட்டியிடுவேன் அப்படின்னு உறுதியா நிக்கிறாரு. தனித்து போட்டியிடுவது சீமானுக்கு வந்து உண்மையாகவே லாபம் தருகிறதா?
இதை நீங்கள் ரெண்டு மூணு விதமாக பார்க்கலாம். நான் இதை வந்து மக்களுக்கு இதன் மூலமாக என்ன லாபம்னு சொல்லி பார்க்குறேன். அவர் வந்து ஒரு நாம் தமிழர் கட்சின்னு ஆரம்பித்து முக்கியமாக தமிழர்கள் திராவிடம்ன்ற கான்செப்டை விட்டுட்டு தமிழர்கள் தமிழினம் அப்படின்ற மாதிரி விஷயத்த பேச ஆரம்பிக்கிறார். சில பல விஷயங்களை அவர் சொல்லக்கூடிய கொள்கைகள்லாம் ஒரு ஈர்ப்பாக இருக்கு. ஆனால் அதை எடுத்து செய்வதற்கு ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும். என்ன நீங்கள் இருபது லட்சம் முப்பது லட்சம் நாற்பது லட்சம் ஓட்டு வாங்கினாலும் ஆறுலேருந்து எட்டு சதவீதம் பத்து சதவீதம் உங்களுக்கு ஒரு ஓட் ஷேர் வந்தாலும், இப்போ மழை பெய்யும் போது கூட பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல தொடர்ந்து பெஞ்சதுன்னா அது நதியாக மாறும். நிறைய இடத்துல உங்களுக்கு வந்து டேம்லாம் உருவாகும். ஆனால் பல இடங்களில் பெஞ்சதுன்னா எந்த இடத்துலையும் யாருக்குமே பிரயோஜனம் இல்லை. அவரை பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஓட் பேங்க் இருக்குது. ஆனால் எந்த விதமான டென்ட் உருவாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு இம்பேக்ட் உருவாக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய ஓட் பேங்க் இல்லை. எல்லா இடத்துலையும் பிரிஞ்சிருக்கு. அவர் வந்து இப்போ பாமக மாதிரியோ மற்றவங்க மாதிரியோ ஒரு இடத்துல அவர் ஸ்ட்ரெங்தனால எல்லா இடத்துலையும் ஸ்ட்ரெங்தனாரு. ஆனால் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்துன்ற மாதிரி வந்துடுது. எந்த இடத்துல தேர்டு, எங்கே ஃபோர்த்து, எங்கே ஃபிஃப்த்துன்னு நம்மளுக்கு தெரியாது. எந்த இடத்துலையும் எதிரில் எந்த விதமான கட்சிகளுமே இல்லாத ஈரோடில் நடக்கும்போது கூட அவரால் பெருசாக இம்பேக்ட் கிரியேட் பண்ண முடியல. ஓட் வைஸ் பார்த்தீங்கன்னா பணம் பல பிரச்சனைகள் இருந்தால் கூட மக்கள் அவரை வந்து சீரியஸாக எடுத்து மக்களை இவர் சீரியஸாக எடுக்கணும்னு சொல்லி வந்ததுன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு இது வரைக்கும் அவர் செய்யாத ஒரு விஷயத்த மாற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் செஞ்சு ஆகணும். இன்னொன்று நீங்கள் பார்க்கணும், உங்கள் கூடயே மூணு நாலு எலெக்ஷனாக பிரயாணிக்கிறவங்க எவ்வளோ நாள் அவங்க அந்த சோர்வை தாங்குவாங்க? ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் எவ்வளோ புத்துணர்ச்சி கொடுத்தாலும் எவ்வளோ உத்வேகமாக பேசினாலும் ஒரு லெவலில் வரும்போது ஏன் நேற்று வந்து சின்ன பையன்லாம் எம்எல்ஏ வரான், நேற்று வந்தவன்லாம் மினிஸ்டர் ஆகிறான், அவன்லாம் காரில் போகிறான், ஃப்ளைட்டில் போகிறான், இவங்க பணம் சம்பாதிக்க போகிறாங்க நான் சொல்ல வரல. நியாயமாக நேர்மையாகவே அரசியல் செஞ்சால் கூட நேற்று கூட அவர் ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். இந்த கமலஹாசனுடைய அந்த பேச்சை பற்றி பேசும்பொழுது நாங்கள் வந்து எந்த காரணத்தை கொண்டு எப்படி வந்தாலும் பணம் இல்லாத செலவு இல்லாத ஆட்சி தான் கொடுப்போன்ற மாதிரி ஒரு லைன் கூட பேசிட்டு இருந்தார். இதை மாதிரி அவர் செய்யணுன்றது மக்கள் எதிர்பார்க்கணும். இதை மாதிரி ஒரு ஒரு தூய ஆட்சி, சுத்தமான ஆட்சி கொடுக்க முடியுமா? ஆனால் இவரால் தனியாக நின்று ஜெயிக்க முடியுமானா இன்னைக்கு அது ஒரு ரொம்ப பெரிய கேள்வி.
சார், ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு மேல வந்து தொடர்ச்சியாக அரசியல் களத்துல நிறைய விஷயங்களை வந்து மக்கள் மத்தியில பேசுறாரு. ஏன் சீமானால வந்து ஒரு அக்செப்டபிள் லீடர் ஆக முடியல? என்ன அவர்கிட்ட குறை இருக்கதா நினைக்கிறீங்க?
அவர்கிட்ட அக்செப்டபிள் லீடர் ஆக முடியலன்றதை நான் முதல்ல ஒத்துக்க மாட்டேன். அவர் ஆஸ் அ லீடர் அவரை எல்லாருமே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. எந்த விஷய
இல்ல ஒரு பாப்புலர் லீடர்
அவர் பாப்புலர், கண்டிப்பாக பாப்புலர் லீடர். ஏன்னா எந்த விஷயத்தை எடுத்தாலும் இன்னைக்கு அவர்கிட்ட போய் மைக்க நீட்டி அவரோட ஒப்பீனியன் கேட்குறாங்க. அவரோட வியூ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங், இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்குது. யோசிச்சு லாஜிக்கலாக
வேலிடேட் பண்றாங்கன்றீங்களா?
வேலிடேட் கண்டிப்பாக பண்ணுறாங்க. ஆனால் என்ன ஆயிடுதுன்னு சொன்னீங்கன்னா, ஆட்ட நாயகனா என்னைக்கோ ஒரு நாள் ஆயிடணும் இல்லையா? எவ்வளோ நாள் டுவெல்த் மேன் அது மாதிரி இருக்க முடியும்? இவர் கண்டிப்பாக ஆடுவாருன்னு தெரியும், ஆனால் அடுத்த மேட்ச்சில் சான்ஸ் கொடுக்கலாம். ஆடுவாருன்னு தெரியும், அடுத்த மேட்ச் அதுக்குள்ளே ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்துடும். மக்களுக்கு வந்து ஒரு லெவலில் வரும்போது என்ன ஆகும்னா, இப்போ வந்து கண்டிப்பாக திரு விஜயனுடைய பிரவேசமானது ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் ஓட்டு விட்டு எடுக்க தான் போகுது. அது அவருக்கும் தெரியும். ஏன்னா seeman ஐயாவுடைய ஓட் பேங்க் பார்த்தீங்கன்னா ப்ரிடாமினண்டாக யூத்லேருந்து வருது. இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு டேட்டா சொல்லுது, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யூத்தோட ஓட் பர்சன்டேஜ் பத்தொம்போது சதவீதம் ஆக போகுது. விமன் வந்து ஐம்பது புள்ளி எட்டு சதவீதம், மென்னு பாக்கி கொஞ்சம் போயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், நாற்பதுலேருந்து அது மாதிரி போயிடுது, முப்பத்தஞ்சு அது மாதிரி போயிடுது. அப்போ இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இரண்டுத்தை தான் அவரால் அட்ராக்ட் பண்ண முடியும். இதில் விமனை பெருசாக அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி அவருடைய திட்டங்களோ செயல்பாடுகளோ இல்லை. அவர் அட்ராக்ட் பண்ணுறது, நான் நிறைய இடங்களில் ட்ராவல் பண்ணுறேன், எக்ஸ்டென்சிவாக நான் போகிறேன், நிறைய யூத்தோட மீட் பண்ணுறேன், காலேஜ் இந்த மாதிரி என்னுடைய தொழில் சார்ந்த விஷயம் எல்லாருக்குமே அவர் மேலே ஒரு ஈர்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவார்.
சார், இப்ப நீங்க சொன்னீங்க சீமானோட தொடர்ச்சியா டிராவல் பண்றவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்றது இருக்கும். ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தல்னா பொறுத்துப்பாங்க. எல்லா தேர்தல்கள்லையுமே வந்து தோல்வியை தான் சந்திக்கிறோம் அப்படின்னா அவர்களுடைய எதிர்காலத்தையும் அவங்க கணக்குல எடுத்துப்பாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது வேற கட்சிகளுக்கு மாறி போறது அப்படின்றது வழக்கமா நடக்குது அப்படின்னு ஒரு ஒரு சலிப்புத்தன்மை அப்படின்றது ஏற்படும் அப்படின்னு.
நடந்துட்டு தான் இருக்கு, நம்ம பார்க்குறோம்.
இப்ப seeman அவர்கள் தொடர்ச்சியாக இந்த மாதிரி பதினைந்து வருடங்களாக பேசிட்டே இருக்காரு, நிறைய பிரச்சனைகளை பேசிக்கிறாரு. இன்னைக்கு சினிமா துறையில ஏதாவது ஒரு சின்ன இஷ்யூனாலும் அதுக்கும் அவருடைய கருத்து தெரிவிக்கிறார். அப்படின்றப்ப மக்கள் மத்தியிலே வந்து இவரை நம்பலாமா? அவர் மேல இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு அப்படின்றது கொஞ்சம் குறையாதா?
எதிர்பார்ப்பு இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு.
ஏன்னா அடிக்கடி தென்படக்கூடிய பொருளுக்கு எப்பயுமே மதிப்பு இல்ல, மதிப்பு இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
அவருடைய வியூவை நான் வேற மாதிரி பார்க்குறேன். அவருக்கு வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு இன்டெலெக்சுவல் ஸ்கில் டீப்பாக இருக்குது. தமிழ் நல்லா டீப்பாக படிச்சிருக்காரு. பல சித்தாந்தங்களை ரொம்ப டீப்பாக இறங்கி பார்த்துருக்காரு. அவர் பேசும்போது அந்த தாக்கங்கள்லாம் தெரியுது. எந்த டாப்பிக்கும் ஒரு மேம்போக்காக பேசக்கூடிய ஆள் இல்லை. நீங்கள் தமிழ்நாட்டிலே ஒரு நாலு மூணு நாலு தலைவர்கள் ஒரு மணி நேரம் எந்த விதமான சப்போர்ட்டும் இல்லாமல் எந்த கான்செப்டை பற்றி பேசணும்னா தயாரிப்பே இல்லாமல் அவரால் வர முடியும். இது வந்து பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிறவர் எங்கே மிஸ் ஆறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரால் தனியாக கண்டிப்பாக வந்து நின்று அந்த முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டு, ஒரு thirty to thirty five percent combined vote வாங்கினா தான் பவர் வர முடியும் சார். இது எல்லாருக்குமே தெரியும். நூறு ஓட்டு விழுந்தோன்னா முப்பத்தஞ்சு ஓட்டாவது உங்களுக்கு விழுந்தாதான் உங்களுக்கு மேக்சிமம் இந்த நூற்றி பதினேழு உங்களுக்கு வேணும். அது வராத பட்சத்தில் ஒரு லெவலில் பார்க்கும்போது என்ன ஆகும்னா, மக்களுக்கு இவர் மேலே வந்து இவ்வளோ நல்லா பண்ணுறாரு, இந்த ஒரு சின்ன விஷயம் புரிய மாட்டேங்குது. நான் நிறைய பேர்கிட்ட பேசுகிறேன், நிறைய யூத் அவர் கட்சியில் இருக்கிறவங்களே என்னுடைய செஷன்ஸ், ப்ரோக்ராம்ஸ் இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்க்குறேன். அவர் அந்த விஷயத்தில் மாற மாட்டாரா? ஏதாவது ஒன்று அவருக்கு ஒரு பயம் என்ன இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை கொள்கையில் அட்ஜஸ்ட் ஆகிடுமோ இவங்களோட விட்டு போனா. இன்னைக்கு இப்படி பாருங்க, இன்னைக்கு அவர் கட்சி மேலே மீண்டும் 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 யார் வந்தாலும் ஏதாவது கேஸ் போட்டுட்டு இருக்காங்க, அவரை நெருடிட்டே இருக்காங்க, ஏதாவது பிரச்சனைகளை உருவாக்கிட்டே இருக்காங்க. அவருக்குன்னு ஒரு வாய்ஸ் வரணும்னு சொன்னால் கண்டிப்பாக அவர் பவரில் உள்ளே வந்தாலும், இனி பவர் ரைட்டா தப்பா, உள்ளே இருக்கிறவங்களா நியாயமா இல்லையா அப்படின்றத விட்டு கண்டிப்பாக ஒரு எம்எல்ஏ, எம்பி, ஒரு மினிஸ்டர், இந்த மாதிரி நாளைக்கு ஒரு கலெக்டர் நீங்கள் சொல்றது கேட்கணும்னா கூட உங்களுடைய ஒரு எம்எல்ஏ இருந்தால் தான் கேட்பாங்க. நீங்கள் வெறும் ஒரு கட்சியால் பேச முடியாது,
இப்ப விஜயுடைய வருகை வந்து சீமானுக்கு ஒரு சின்ன பாதிப்பை ஏற்படுத்தும், இல்ல ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் நீங்க சொல்றீங்க.
பெரிய பாதிப்பே ஏற்படுத்தும்.
இப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாடாளுமன்ற தேர்தலே வந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் ஓட்ஸ் வந்து நாங்க வாங்கிட்டோம், இப்ப நடக்க போறது சட்டமன்ற தேர்தல் அப்படின்றப்ப எங்களுடைய வாக்கு சதவீதம் இன்னும் பல மடங்கு அதிகமாகும். ஏன்னா இங்க வந்து ஒரு கிளாரிட்டி இருக்கு. கிளாரிட்டி இல்லாதப்பே வந்து எங்களுக்கு நிறைய பேர் வாக்களிச்சாங்க. மோடி வேணாம், ராகுல் காந்தி வேணாம்னு நினைச்சு எங்களுக்கு நிறைய பேர் வாக்களிச்சாங்க. எங்களுடைய ஸ்ட்ரென்த் அப்படின்றது நாடாளுமன்றமும் கிடையாது, இருந்தாலும் அங்க வந்து எங்களுக்கு பெரிய ஆதரவு அப்படின்றது இருந்தது. சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது எங்களுக்கு வந்து இன்னும் அதிகமான வரவேற்பு இருக்குன்னு சொல்றாங்க
களம் மாறிடுது இல்லையா? ஒரு நபர் உள்ளே வந்ததில் கம்ப்ளீட்டாக களம் மாறி போச்சு. இரண்டு பேருமே அந்த பத்தொம்போது சதவீத ஓட்டை தான் பார்க்குறாங்க. முக்கியமாக விஜய் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பது சதவீதம் மகளிர் ஓட்டையும் அவர் பார்க்கறதுக்கான முயற்சிகள்லாம் எடுத்துட்டு இருக்காரு. சிறுபான்மையினர் இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த அறுபத்தொம்போது சதவீத ஓட்டில் மேக்சிமம் ஷேர். எம்ஜிஆர் ஐயா அவர் இருந்தபோது பதவிக்கு வந்த கடைசி காலம் வரைக்கும் இருந்த முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு விமன் ஓட்டு அவருக்கு தான் விழும். எந்த காரணம் கொண்டும் வேற எங்கேயும் போகாத அளவுக்கு கட்டுக்கோப்பாக வச்சுட்டு இருந்தார். ஜெயலலிதா அம்மா இருந்தபோது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு ஸ்விங் அவங்களுக்கு இருந்தது. இப்போ இந்த யூத்தோடது பெனட்ரேஷன் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது இருபது சதவீதம் வந்துச்சுன்னு electoral electoral election commission of India confirm பண்ணுறாங்க. இதை அவங்க எடுத்துட்டு அந்த பத்தொம்போதுல இவர் ஒரு ஏழு எட்டு வந்துட்டு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். திரு விஜய் வரும்போது பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கண்டிப்பாக எடுத்துட்டார். பார்த்தா நல்லாவே தெரியுது. அவருடைய ரெண்டு மூணு ரோட் ஷோ, அவருடைய ஆனுவல் கெட் டுகெதர்லாம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா youth participation,
sir. இப்போ MGR அவர்களும் சரி, ஜெயலலிதா அவர்களும் சரி, அவங்க வந்து எப்பயுமே அதிமுகவுடைய ஒரு பெரிய கோர் பேஸ்ன்றது வந்து உங்களுக்கு விமன் voters தான்.
women women voters
இன்னைக்கு வந்து விமன் ஓட்டர்ஸ் அதிமுக பக்கம் இல்லையா?
இருக்காங்க. முந்திர கண்டிப்பாக இல்லை. ஏன்னா எம்ஜிஆர் இருந்த ஒரு கரிஸ்மான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஜெயலலிதா அம்மாவுக்கு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அந்த விமன் விமன் அவங்களுக்கு அவங்களுடைய பிரச்சனைகள் புரியும், அவங்களுக்காக அவங்க பார்க்கக்கூடிய அந்த மாதிரி தலைவர்கள் இன்னைக்கு கண்டிப்பாக அஇஅதிமுக இல்லைன்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த விமன் அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு. அதனால என்ன ஆகுதுன்னா இந்த டீனா ஃபேக்டர்ன்ற மாதிரி யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு தெரியாதுன்னு சொல்லி யாருக்கா போய் போட்டுட்டு போயிடுறாங்க. என் வீட்டில் நான் எங்கள் அம்மாவை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, ஓ பையன் சொல்கிறான் கரெக்டாக இருக்கும், அந்த ஓட்டு தான் இன்ஃபேக்ட் வந்து திரு விஜய் நம்பர் தான் அவருடைய கட்சியில் இருக்கிற பல பேரே சொல்கிறாங்க. பையன் முதல்ல தலையெடுத்து வரான், அம்மா நீ முப்பது வருஷம் யாருக்கும் ஓட்டு போட்டல, ஒன்றும் நடக்கல, எனக்காக இங்கே போடு. இதுக்காக தான் நான் சொன்னேன், அவங்க பூத் லெவலில் அவங்களால கரெக்டாக அறுபத்தெட்டாயிரம் பூத் ஏற்கனவே இருக்குது தமிழ்நாட்டில், இது எண்பதாயிரம் ஆக போகுது. எண்பதாயிரம் பூத்லேயும் அவருக்கு ஒரு ஒரு பூத்துக்கு நாலு பேர்னு அப்பாயிண்ட் அஃபிஷியலாக பண்ணிட்டாரா தெரில. இதே மாதிரி பதினேழாயிரம் வில்லேஜ், ஒவ்வொரு வில்லேஜுக்கும் அவங்க ஆள் வச்சுருக்காங்களா? இவங்கெல்லாம் வந்தாலே இன்னைக்கு அவங்க ஓட் மொபிலைசேஷன் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய இரண்டு மேஜர் கட்சிகளுடைய பணபலம் இருக்காது. என்னதான் ஒரு சொந்த தொழிலை சம்பாதிச்சு வந்திருந்தாலும் அவருக்கு பின்னாடி வேற ஏதாவது என்ஜிஓ சப்போர்ட் இருக்குன்னு சொல்றாங்க, தெரியாது. எப்படி இருந்தாலும் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய டிஎம்கேவோ இல்லை ஆளும் கட்சியாக இருந்த ஏடிஎம்கேவோ இருக்கக்கூடிய பணபலமும் அதிகார பலமும் கண்டிப்பாக இவங்கள்ட்ட கிடையாது. அதிகார பலம் கண்டிப்பாக ஆளும் கட்சியில் இருக்கு, பணபலம் ஏடிஎம்கே பிஜேபி கண்டிப்பாக இருக்கு. எல்லாருக்கும் தெரியும்.
எவ்வளவு பணம் இருந்தாலும் அதை சரியா டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்ல.
அதுக்கான ஏற்பாடுகள் தான் முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க ஏற்கனவே எல்லாம்.
ம்
இது இது நம்ம என்னதான் நம்ம இதை பத்தி பேச வேணாம்னு சொன்னாலும் அத்தனை பேருக்கும் தெரியும், அந்த டைம்ல பணத்தை தேடி போய் வர்றதுன்றது வந்து ஒரு நாம்கே வாஸ்தேன்னு ஹிந்தியில சொல்லுவான். ரெண்டு மூணு பேர் மாட்டுவான், அப்படி மாட்டினா கூட எப்படி வெளியில போகணுன்றது தெரியும். ஏற்கனவே எல்லாம் வந்து போய் சேர்ந்தாச்சுன்னு சொல்லி தான் எல்லாருமே சொல்றாங்க. எல்லாருமே எங்கெங்க போய் இருக்கணும் எங்கெங்க போகணும்னு தெரிஞ்சு போச்சு. பணம் கொடுத்தாதான் ஜெயிக்கணுன்ற மாதிரி மக்களை பழக்கப்படுத்திட்டாங்க. என்னதான் நம்ம அது தப்பு, இதன் மூலமாக எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடாதுன்றது தெரிஞ்சாலும் அது ஒரு நிதர்சன உண்மை, வேற வழி இல்லை. நியூ ரியாலிட்டின்னு சொல்லி சொல்லலாம். இந்த கோவிடுக்கு அப்புறம் சொல்லுவாங்க இதுதான் புது வழி வழிமுறை வாழ்க்கைன்னு சொல்லி வந்துடுச்சு. ரெண்டாயிரமா மூவாயிரமா ஐயாயிரமா இப்போ என்ன ஆயிடுச்சு, மக்கள் எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க. அவனுக்கு யாரு ஓட்டு போடணும்னு தோணுது போடுறான். அவனுக்கு அது ஒரு அடிஷ்னல் வரவாகவும் போயிடுச்சு.
சார், இப்போ சீமானை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்போ சீமானை பத்தி பேசும்பொழுது இப்போ அவர் வந்து கூட்டணியே வைக்க மாட்டேன் அப்படின்னு உறுதியா சொல்றாரு. பட் ஒருவேளை அவர் கூட்டணி வைத்தால் என்ன மாதிரியான வாய்ப்புகள் அவருக்கு இருக்கு? என்ன மேஜிக் நடக்கும் அவர் கூட்டணி வச்சா?
கூட்டணி கூட்டணி இருக்கோ இல்லையோ, என்னுடைய ஒரு கணிப்பு படி பார்த்தீங்கன்னா நான் காம்பீட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்தந்த ஏரியாவில் நான் வந்து ஆளை வைக்கிறேன், ஆனால் நான் வந்து அதுக்காக நான் எந்த விதமான எஃபர்ட்டும் எடுக்க மாட்டேன், கேம்பெயின் பண்ண மாட்டேன். இல்லை இந்த ஏரியாவில் நான் ஆளே வைக்க மாட்டேன். நான் ஆளை வச்சாதானே உனக்கு பிரச்சனை. ஆள் வைக்கும்போதே அந்த இப்போ ஓ பன்னீர்செல்வம் ஐயா ராமநாதபுரத்தில் கம்பீட் பண்ணும்போது ஒரு பதினஞ்சு இருபது பேர் அதே பேரில் இண்டிபெண்டாக போட்டாங்க, கன்ஃபியூஸ் பண்ணுறது. எல்லா தகுடு தத்தம் எல்லா விதமான டாக்டிக்ஸும் நடக்கும். அரசியல் வந்துடுச்சுன்னா everything is fair in love and war and also politics. ஜெயிச்சாகணும், ஜெயிக்கலைன்னா continuity போயிடும். பல பிரச்சனைகள் இருக்குது, பல இஷ்யூஸ் இருக்குது.
இது வந்து இன்னைக்கு ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜ் வியாபாரம். அரசியல்ன்றது ஃபுல் ஃபிளெட்ஜ் வியாபாரம் இப்படி தான் இருக்குது. இதை நீங்கள் வந்து அந்த காலத்தில் கக்கனையா இருந்தார், காமராஜர் இருந்தாலும் சொல்லிக்கலாம், கேட்கறது நல்லாயிருக்கும். இன்னைக்கு அது மாதிரி நடக்குமா? கண்டிப்பாக நடக்காது. உள்ளே வரோம் தெளிவாக தான் வரான். ஐம்பது கோடி செலவு பண்ணால் ஐநூறு கோடி எடுக்கணும். எம்பிக்கு ஐநூறு கோடி செலவு பண்ணால் ரெண்டாயிரம் கோடி எடுக்கணும். அவங்களாம் தெளிவாக இருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது இவங்க அந்த இடத்துல வந்தாங்கன்னா கேட்கறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த காலத்தில் கருணாநிதி சொன்ன மாதிரி கூட்டம் இங்கே ஓட்டு அங்கேன்ற மாதிரி சீமானை கைத்தட்டுவாங்க, விஜய்க்கும் கைத்தட்டலாம். ஓட்டு விழுமா? அதை அவங்க கன்வெர்ட் பண்ணணும்னா அவங்க இன்னும் எக்கச்சக்கமாக வேலை செய்ய வேண்டும். பூத் லெவலில் இறங்கணும். அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி இன்னும் கிளியராக இல்லை. நான் நம்ம இதை பற்றி லாஸ்ட் டைம் பேசும்போது நான் அவங்களை கேட்டேன், இவங்க தமிழ்நாட்டுக்கு என்ன செய்ய போகிறாங்க? இன்னி வரைக்கும் யாரும் ஓப்பனாக பேசல. வெறும் ஒரு one trillion three trillion dollar ஆக்குறேன், five trillion dollar, அதெல்லாம் வெறும் எக்கனாமிக் இம்பேக்ட் மட்டும் பேசுகிறாங்க. இதை நிஜமாவே தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ண போகிறாங்க? உங்களுக்கு அதில் தெளிவு இருக்கா? இனி விஜய் வராரு, சீமானை தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுவார்? எனக்கு அதில் தெளிவு இல்லை. ஏன்னா அவங்க பேசுறத நான் பிரித்து பிரித்து எப்படியெல்லாம் படித்து பார்க்குறேன். இவன் தப்பு அவன் தப்பு, அவர் பேசுவோம் இவர் தப்பு இவர் தப்பு, இவன் பேசுவான் அவன் தப்பு இவன் தப்பு, டிஎம்கே பேசுவோம் பிஜேபி சென்ட்ரலில் தப்பு, பிஜேபி பேசுவோம் டிஎம்கே தமிழ்நாட்டில் தப்பு, இதெல்லாம் பேசுகிறாங்க. இதெல்லாம் ஓகேங்க, நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
இப்ப சீமான் அவர்கள் வந்து கூட்டணிக்கே பொருந்த மாட்டார் அப்படின்னு சொல்றீங்களா?
கூட்டணிக்கு பொருந்த மாட்டாருன்னு சொல்ல, ஆங்கிலத்தில் வந்து சொல்லுவாங்க அடாப்டபிலிட்டி கோஷன்ட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. டார்வின் சொல்லி ஒரு பெரிய ஆந்த்ரோபாலஜி சொன்னது, உயிரினங்களே எது சிறந்த உயிரினமாக இருக்கும்னு சொன்னால் எது வலிமையானதோ அது அல்ல, எது தன்மைக்கேற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொள்கிறதோ அதுதான் உண்மையான உயிரினம், அதுதான் தழைத்து நிற்கும் சொல்லி சொன்னார். அது பாலிடிக்ஸ்லையும் பொருந்தும். உங்களுக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும் நிஜமாக நல்லது இருக்கா? ஒரு நாற்பது எம்எல்ஏ இறக்கணுமா? அவரால் இன்னைக்கு முடியும். அவர் இருக்கிற பத்து சதவீதம் ஓட்டுக்கு முப்பதுலேயும் நாற்பது எம்எல்ஏ கண்டிப்பாக அவரால் ஜெயிக்க முடியும். ஆனால் தனியாக ஜெயிக்க முடியாது. முக்கி முக்கி அவர் என்ன பண்ணாலும் மேபி ரெண்டு மேபி மூணு, ஏதோ ஒரு ஃப்ளூக்கு ஒரு ஒரு ஜஸ்ட் க்ளோஸ் கான்டெஸ்ட் ஃபோர் வேல வந்து ஜெயிக்கலாம். அது போருமா? ஒரு எம்எல்ஏ நீங்கள் போறீங்கன்னா உங்களை சத்தம் போட்டே அடிக்கிடுவாங்க அசம்பிளியில். நீங்கள் பார்த்துருக்கீங்க அசம்பிளி லைவ்லாம் நானும் பார்த்துருக்கேன். இப்போ பிஜேபி வெறும் அஞ்சா இருக்காங்க. ஏடிஎம்கே பிளாக்காக உட்காருமோ அவங்க குரல் தனி. வானதி சீனிவாசன் அம்மா பேசுகிறாங்க, ஏடிஎம்கே பிளாக்காக உட்காந்து பேசுறது வேறு, தனியாக பேசுனா சத்தம் போட்டு கத்திடுவாங்க.
இப்ப சீமான் அவர்களை பொறுத்தவரையில கூட்டணி வைக்காமல் இருப்பதுதான் அவர் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு அப்படின்றீங்க.
கூட்டணி வைக்கிறதுன்றது வார்த்தையை விட நான் என்ன சொல்றேன்னா ஒருங்கிணைந்து போகுது. எனக்கும் உங்களுக்கும் நான் ரெண்டு பேரும் சேர்ந்து கம்பெனி ஆரம்பிக்கணும். ஆனால் நானும் நீங்களும் சேர்ந்து ஒரு ஏரியாவில் காமனாக ஒர்க் பண்ணணுன்ற ஒரு சிஎம்பி காமன் மினிமம் ப்ரோக்ராம் சொல்லி சொல்லுவாங்க. டாக்டிக்கலாக அதை இன்னைக்கு சொல்லாமல் இருக்கலாம். நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேச்சுவார்த்தைகள் நடக்குது. அவர் போய் பார்த்ததா சொல்கிறாங்க, ஏடிஎம்கே பார்த்ததா சொல்கிறாங்க, தூது விட்டா அவரே ஒரு இடத்துல சொன்னார். சேர்ந்துட்டாங்கன்னா
இல்ல அவர் அவரை போய் பார்த்தது எல்லாமே அவரே மீடியால சொல்லிடுறாரு. ம்
சொல்லிடுறாரு, தப்பு இல்லை. அது வந்து ஒன்று டாக்டிக்கலாக இருக்கலாம், இல்லை பார்த்ததுல பத்து பார்த்ததுல ஒன்று கூட சொல்லிடலாம். டிசம்பர் ஜான்வரியில் தெளிவாயிடுங்க கண்டிப்பாக, அதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது. ஆனால் டிசம்பர் ஜான்வரியில் யார் ஜெயிக்க போகிறாங்கன்றது கூட்டணி ஃபார்மேஷன் சொல்லிடலாம். என்னதான் நடந்தாலும் வெறும் ஏடிஎம்கே பிஜேபி தனியாக நின்றுனா எழுபதுலேருந்து எண்பது கண்டிப்பாக வரும்.
ஆனால் அந்த நூற்றி பதினேழு தாண்டணும்னு சொன்னால் ஒன்று திரு விஜயோ இல்லை ஒன்று திரு சீமானோ இல்லை இவங்க ரெண்டு பேருமும் ஏதோ ஒரு வகையில் ஏடிஎம்கே பிஜேபி சப்போர்ட் பண்ணும். என்னுடைய பர்சனல் விருப்ப வெறுப்புக்கே இது இல்லை, நான் வெறும் ஒரு கணிதமாக சொல்கிறேன். டிஎம்கே ஜெயிக்கணுமா ஏடிஎம்கே ஜெயிக்கணுமா அது என்னுடைய கருத்து அல்ல. தானாக வந்து காலம் வந்து அது நிர்ணயிக்க போகுது. ஆனால் யார் புத்திசாலித்தனமாக விளையாட போகிறது? இது கேம் ஆஃப் செஸ் மாதிரி. இது இந்த காயை நீங்கள் கரெக்டாக மூவ் பண்ணணும். மூவ் பண்ணுறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, மக்களுக்கு தெரியுன்ற அவசியம் இல்லை. நம்ம என்னதான் பேசிகிட்டு இருக்கோம், அவங்க பாட்டுக்கு பேசி முடிச்சிடலாம், அவங்க நம்மளுக்கு சொல்லணுன்றது கூட இல்லை. ஆனால் அவங்க தெளிவாக இருக்காங்கன்னா இந்தாங்க விஜய் கட்சிக்கு அவருக்கு இன்னைக்கு ஒரு உள்ளே வந்துட்டாருன்னா அவருக்கு ஒரு நிஷ் கார்வ் அவுட் ஆகிடுது. மக்கள் அவர் வந்து ஒரு முப்பது நாற்பது எம்எல்ஏ ஒரு ரெண்டு மினிஸ்டர்னு பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. கண்டிப்பாக இப்போ போகிற போக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மோஸ்ட் ப்ராப்ளி கூட்டணி ஆட்சி தான் வரும். அநேகமாக ஒரு எண்பது சதவீதம் வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒரு வழிமுறையில் இன்டைரக்டோ டைரக்டாவோ வந்துடுவாங்க. அதில் எந்த விதமான டிஎம்கே வந்தால் கூட அநேகமாக பார்த்தீங்கன்னா அவங்க கூட இருக்கிற சில கட்சிகளுக்கு பதவி கொடுக்குற நிலைமைக்கு அவங்க தள்ளப்படுவாங்க. விசிகேவோட குரல் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும், காங்கிரஸ் குரல் ஜாஸ்தி ஆகும். இது நிறைய இடத்துல ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. மகாராஷ்டிராவில் பண்ணியிருக்காங்க, பல இடங்களில் இது ஏற்கனவே நடந்திருக்கு. நாளைக்கு கேட்பாங்க. அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து போஸ்ட் எலக்டோரல் இது அப்புறமா நடக்கும். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்தில் திரு சீமான் கண்டிப்பாக புத்திசாலி, அவருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அந்த அளவுக்குலாம் வந்து அவரை குறைத்து யாரும் மதிப்பிட முடியாது. ஆனால் ஒரு இடத்துல வரும்பொழுது ஒரே பாயிண்ட்டை ரொம்ப ரொம்ப ஸ்டபர்ன் அடம்னு சொல்லி சொல்லுவாங்க, பிடிச்சி நிற்கிறது அவர் கட்சிக்கு ஒருவேளை நெகட்டிவாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஆனால் காலம் இது கண்டிப்பாக ஒரு நல்ல பதில் சொல்லுன்னு நினைக்கிறேன்.
naam tamilar katchi பற்றியும் சீமான் குறித்தும் பல்வேறு தகவல்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி.